கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது 1 சாமுவேல் அந்த 1ஆம் அதிகாரத்திலே நாம் அந்த 18ஆம் வசனத்தில் கடைசி பகுதியை நாம் வாசிக்கும் பொழுது, அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அன்னாளை குறித்து சொல்லுகிற ஒரு காரியம். அதுக்கு முந்தின பகுதியில் கூட அந்த 15 கூட நம்ம வாசிக்கிறோம். 15ஆம் வசனத்தில், நான் கர்த்தருடைய சன்னதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன் என்று சொல்லுகிறார். நான் கர்த்தருடைய சன்னதியிலே நான் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன். என் இருதயத்தில் உள்ள எல்லா ஏக்கத்தையும் எல்லா வேதனைகளையும் துக்கத்தையும் உம்முடைய சன்னதியிலே நான் ஊற்றிட்டேன்னு சொல்கிறார். எல்லாத்தையும் உம் சன்னதியிலே நான் இறக்கி வச்சுட்டேன், ஊற்றிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போது அவ இருதயத்தில் உள்ள எல்லாவற்றையும் தேவ சமூகத்திலே ஊற்றினாள், தேவ சமூகத்திலே சொல்லினாள். அப்போ தன் இருதயத்தில் உள்ள எல்லா காரியத்தையும் தேவனிடத்துல சொன்ன பிறகு, செபித்த பிறகு, விசுவாசத்தோடு கூட கடந்து போறா. செபித்த பிறகு தன் இருதயத்தில் உள்ள காரியங்களெல்லாம் சொன்ன பிறகு அவள் எப்படி சொல்லப்படுது அப்படின்னா, அப்புறம் அவள் துக்கமுகமாக இருக்கவில்லை. இந்த நாட்களில் ஆண்டவர் தாமே இந்த நாட்களில் நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய காரியம் என்ன அப்படின்னா, நம்ம இருதயத்தில் உள்ள எல்லா விதமான வருத்தங்கள், வேதனைகள், எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் அன்னாளை போல தேவ சமூகத்திலே சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா நம்ம அதுக்கு ஒரு துக்கமாக இருக்க வேண்டிய அவசியம் அல்ல. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம இருதயத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் அறிவார். நாம் தேவனிடத்துல சொன்ன பிறகு, நாம் எல்லாவற்றையும் கர்த்தரிடத்திலே மனப்பூர்வமாய் சொன்ன பிறகு நாம் துக்கமுகமாய் துக்கத்தோடு இருக்க வேண்டிய அவசியம் அல்ல. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம இருதயத்தில் இருந்த துக்கமும் நம்ம இருதயத்தில் இருந்த வேதனைகளையும் நம்ம தேவ சன்னதியிலே ஊற்றிட்டோம். இனிமே அந்த இருதயத்தை நிச்சயமாய் கர்த்தர் கலிகூற பண்ணுவார். அந்த 2வது அதிகாரத்தில் கூட நம்ம வாசிக்கிறோம். அதாவது முதல் வசனத்துல, என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது. எந்த இருதயத்துல வேதனையும் துக்கமும் நிறைந்திருந்ததோ இப்போ அதே இருதயத்தை கர்த்தர் களிகூற பண்ணுகிறார். அவருடைய வாழ்க்கையில தேவன் அற்புதங்களை செய்தார். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாட்களில நமக்குள் இருக்கிற ஏக்கங்களையும் விருப்பங்களையும் வேதனைகளையும் கர்த்தருடைய சமூகத்துல சொல்லிட்டு நாம விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கூட இருப்போமானால் நிச்சயமாய் உங்க இருதயத்தை தேவன் கலிகூற பண்ணுவார். உங்க வாழ்க்கையில தேவன் அற்புதங்களை செய்வார். அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். அன்னாள் செபித்த பிறகு அவர் துக்கமுகமாய் இருக்கவில்லை. காரணம், நான் சொன்ன தேவன், நான் செபித்த தேவன் என் செபத்தை கேட்கிறவர், நிச்சயமா என் அங்கலாய்ப்பை மாற்றுவார், என் இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான வேதனைகளை மாற்றி என் இருதயத்தை கழிவுற பண்ணுவாருங்கிற ஒரு நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு காணப்பட்டா. துக்கத்தெல்லாம் அப்புறப்படுத்திட்டா. தேவன் அவள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்தார், துக்கத்தெல்லாம் மாற்றினார், கழிவுற பண்ணினார். அதே தேவன் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய காரியத்தை செய்வார். உங்க இருதயத்தை கர்த்தருக்குள்ள கழிவுற பண்ணுவார். உங்க எதிர்பார்ப்பை தேவன் நிறைவேற்றுவார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபமனோமா. எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் என் ஆண்டவர் ஆசீர்வதித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். ஆண்டவரே, கழிவுற பண்ணுகிற தேவன், துக்கத்தையும் இருக்கிற எல்லா விதமான வேதனைகளையும் மாற்றுகிற தேவன், நீங்க கழிவுற பண்ணுகிறதுக்காக ஸ்தோத்திரம். மகிமைப்படும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.